மத்திய அரசின் உயரிய விருதான பத்ம விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. கல்வி, இலக்கியம், மருத்துவம், விளையாட்டு, சமூக பணி, தொழில்துறை என்று பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களுக்கும் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மொத்தமாக 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேருக்கு பத்ம பூஷன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் கலைத்துறையில் நடிகர் அஜித் குமாருக்கு பத்ம பூஷன் அறிவிக்கப்பட்டுள்ளதோடு நடிகை சோபனா சந்திரசேகர், தொழிலதிபர் நல்லி குப்புசாமி ஆகியோருக்கும் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அஜித் குமாருக்கு பத்ம விருது கிடைத்ததை பார்த்த திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், ரசிகர்கள் என பலரும் அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் தனக்கு பத்ம பூஷன் விருது கொடுக்கும் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் அஜித் குமார். அஜித் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்தியாவின் குடியரசுத் தலைவரிடமிருந்து மதிப்புமிக்க பத்ம பூஷன் விருதை பணிவோடும் பெருமையோடும் ஏற்றுக்கொள்கிறேன். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் பிரதமர் நரேந்திர Modi க்கும் இதயபூர்வமான நன்றிகள். இப்படி ஒரு உயரிய விருதுக்கு பரிசீலிக்கப்பட்டதில் பெருமை கொள்கிறேன். தேசத்துக்கான என்னுடைய பணிகள் அங்கீகரிக்கப்பட்டதற்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இது தனிப்பட்ட என்னுடைய உழைப்புக்கு கிடைத்த கௌரவம் அல்ல, இது ஒரு கூட்டு உழைப்புக்கு கிடைத்த கௌரவம். திரைத்துறையினரை சேர்ந்த அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சீனியர்களாக இருந்து எனக்கு வழிகாட்டி ஊக்கப்படுத்திய அனைவருக்குமே நன்றிகள். பல ஆண்டுகளாக எனக்கு ஆதரவளித்து வரும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வட்டாரத்திற்கும் பிஸ்டல் அண்ட் ரைபிள் ஷூட்டிங் வட்டாரத்திற்கும் கூட நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவும் அன்பும் தான் என்னுடைய வலிமையாக இருந்திருக்கிறது. உங்களுக்கும் நன்றி. என்னுடைய தந்தை இந்த தருணத்தில் இருந்திருக்க வேண்டும் என நினைக்கிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் அவருடைய ஆன்மாவும் எண்ணங்களும் நிறைந்திருப்பதில் அவர் பெருமை கொள்வார் என நினைக்கிறேன். ஷாலினி, உன்னுடனான எனது பந்தம்தான் என் வாழ்வில் மகிழ்ச்சியையும் வெற்றிக்கான வழியையும் காட்டியது. நீதான் என் வாழ்வின் ஒளி. என்னுடைய ரசிகர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் எல்லோருக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். உங்களின் அன்புதான் என்னுடைய இலக்கை நோக்கிய பயணத்திற்கான எரிசக்தியாக இருந்திருக்கிறது. இந்த விருது உங்களுடையதும் கூட. மீண்டும் இப்படி ஒரு கௌரவத்திற்கு பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய பணிகளில் தொடர்ந்து ஈடுபாட்டுடன் செயல்பட விரும்புகிறேன். உங்களுடைய பயணங்களும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் என கூறியிருக்கிறார். முன்னதாக துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் தன் அணி வெற்றி பெற்றதும் தன்னை ரேஸில் கலந்து கொள்ள அனுமதித்ததற்காக மனைவிக்கு நன்றி சொன்னார் அஜித். அந்த வீடியோ வெளியாகி வைரலானது. மேலும் கணவர் தன் அணியின் வெற்றியை கொண்டாடிய போதும் ஷாலினி காதல் பொங்க பார்த்த பார்வை அஜித் ரசிகர்கள் மட்டுமல்ல அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்துவிட்டது.
இது போன்ற மனைவி அமைந்தால் வாழ்க்கை ஒரு வரமாக்கும் என பலரும் தெரிவித்தார்கள். இந்த ஆண்டு பல்வேறு சர்வதேச கார் பந்தயங்களில் கலந்து கொள்ள இருக்கிறார் அஜித்குமார். இதற்காக சினிமாவில் இருந்து குட்டி பிரேக் எடுத்திருக்கிறார். அஜித் மேலும் மேலும் வெற்றி பெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் என ரசிகர்கள் வாழ்த்தியுள்ளனர். இந்நிலையில் அஜித்தின் புதிய படம் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஏகே நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. பில்லா, ஆரம்பம் படங்களை தொடர்ந்து நீண்ட காலமாகவே இந்த காம்போ இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியான வண்ணம் இருந்தன. இதனால் ரசிகர்களும் எக்கச்சக்க எதிர்பார்ப்பில் இருந்தனர். இந்நிலையில் வலைபேச்சு பிஸ்மி விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அஜித் நடிப்பது உறுதியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். அஜித் தற்போது கார் ரேஸில் இருப்பதால் சினிமாவிற்கு கேப் விட்டுள்ளார். இதனால் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஏகே நடிக்க உள்ள படம் அக்டோபர் மாதம் தான் துவங்கும் என தெரிகிறது. அஜித் நடிக்கும் படத்திற்கு 200 கோடி சம்பளம் கொடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அஜித் மகிழ் திருமேனி காம்போவில் விடாமுயற்சி உருவாக்கியுள்ளது. நீண்ட காலமாகவே இப்படத்திற்கு ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். ரோடு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக்கியுள்ள இதில் ஏகேவுக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். மேலும் அர்ஜுன், பிக் பாஸ் ஆரவ், ரெஜினா கசன்ட்ரா உள்ளிட்டோர் இணைந்து நடித்துள்ள விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. அஜித் தற்போது குட் பேட் அக்லி படத்திலும் நடித்து முடித்துள்ளார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தின் தரமான ஃபேன் பாய் சம்பவமாக இப்படம் உருவாக்கியுள்ளது. மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. குட் பேட் அக்லி வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.